அருட்திரு ஞானகுரு சக்தி அம்மா அவர்களின் அருளாசியோடு காமராசரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் மற்றும் கல்வி வளர்ச்சி நாள் அகத்தியர் முத்தமிழ் இலக்கிய மன்ற துவக்க விழாவில் பங்காற்றுவதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக குத்துவிளக்கு ஏற்றுதல்.
ஸ்ரீ சக்தி அம்மா அவர்களின் அருளாசியுடன் நம் பள்ளியில் இரு பெரும் விழாக்கள் நடைபெறுகிறது. ஒன்று.
அவர்களை வரவேற்பு உரையை ஆற்ற அழைக்கின்றோம்.
நாடகம், வானொலி மற்றும் தொலைக்காட்சியிலும் நிகழ்ச்சிகளுக்கு தலைமை வகித்தவர். இவருக்கு கிடைத்த விருதுகள் பல. அவற்றுள் சிலவற்றை மட்டும் நாம் இங்கே சொல்லி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதி விருதுநகரில் பிறந்தார். இவருடைய தந்தையின் பெயர் குமாரசாமி, தாயார் சிவகாமி அம்மையார். இவர் தமிழகத்தின் முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் பொறுப்பேற்றார். கட்டாய கல்வி, இலவச கல்வி, இலவச மதிய உணவு திட்டங்கள் என பல திட்டங்களை ஏழை மக்களுக்காக உருவாக்கினார்.
ஒரு சிறுவனுக்கு கண்ணில் அடிபட்டிருந்தது. உடனடியாக லண்டனில் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய சூழ்நிலை. ஆனால் விசா வழங்குவதில் தாமதம் ஏற்படவும் மருத்துவ இயக்குனர் அவர்கள் புகாரை ஏற்காமல் தாமதம் செய்ததால் சிறுவனின் பெற்றோர் காமராசரிடம் கோரிக்கை வைத்தார். உடனே காமராசர் மருத்துவ இயக்குனர் அழைத்து பத்து நாட்களுக்குள் அறுவை சிகிச்சை செய்யவில்லை என்றால் சிறுவனின் பார்வை பறிபோகும் என்கிறார்கள். இந்த நேரத்தில் சட்டத்தை அல்ல மரபை கூட மீறலாம். தேசிய கீதம் பாடும்போது அசையாமல் இருக்க வேண்டும் என்பது மரபு. ஆனால் அந்த சமயம் ஒரு குழந்தை தண்ணீரில் முழுகிக் கொண்டிருக்கும் பொழுது வேடிக்கை பார்ப்போமா? எதற்கு அந்த மரபு? ஒருவருக்கு உதவினால்தான் அது சட்டம். இன்னும்.
இருப்பாளர்கள் பெருமக்களுக்கும் மரத்தில் இருக்கும் நிழலாக வைத்திருக்கும் எனது அருமை சகோதர சகோதரிகளுக்கும் எனது முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய சமுதாயம் மெல்ல மெல்ல மறந்து கொண்டிருக்கும் ஒரு மகத்தான புலவரை இன்றைய இளைய சமுதாயத்திற்கு இனம் காட்டுவதற்காக எனது மௌனத்தை உடைத்து உங்களிடம் கருப்பு காந்தியை பற்றி சில வரிகள் பேச வருகிறேன். ஒரு
இந்த சிறப்பான காமராசர் ஐயா அவர்களின் பிறந்த நாளை சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த வேளையில் அருண் திரு சக்தி அம்மா அவர்களின் பொற்பாதங்களை வணங்கி நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது இயக்குனர் அவர்களின் கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் அப்பயும் அவருக்கு அந்த அரசியல் சுதந்திர போராட்டம் ரெண்டுமே குறையல. காந்தி இயக்கத்தில் காங்கிரஸ்ல சேர்ந்து நிறைய அவரோட அந்த உப்பு சத்தியாகிரகம்.
யாரை பார்க்க வந்திருக்கீங்க? உங்களை தாங்க ஐயா. என்ன விஷயமா வந்திருக்கீங்க?
என் தங்கை டைப்பிங் பரீட்சைக்கு பணம் பத்தவில்லை. அதனால் உங்களிடம் உதவி கேட்டு வந்துள்ளோம்.
மதிய உணவு எடுத்து உண்ணுங்கள். ஐயா, பள்ளிக்கூடம் இல்லை ஐயா. காமராஜர் ஐயா எங்களுக்கு பள்ளிக்கூடம்.
தொழுவோருக்கும் அழுவோருக்கும் தன்னுடைய ஆதரவு எனும் அருளாசியை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சக்தி அம்மா அவர்களை போற்றி வணங்கி என்னுடைய உரையை தொடங்குகின்றேன். செயல்படுவதற்கு முன்பே அதை செயலில் காட்டிக் கொண்டிருக்கின்ற பள்ளியாக இங்கே இருக்கின்ற Sri Narayani Vidyalaya பள்ளி இருப்பதை நான் பார்த்து மிகவும் பெருமைப்படுகின்றேன். மாணவர்கள் கூட பார்க்கின்ற பொழுது அமைதியாகவும் பொறுமையாகவும் இனிமையாகவும் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முன்பு இங்கு பல நிகழ்ச்சிகள் நடந்திருக்கின்றன. கர்ம வீரர் காமராசர் குறித்து பேசினார்கள், பாடலாக பாடினார்கள், உரையாடலாக நிகழ்த்தினார்கள், நாடகமாக நடத்தினார்கள். ஏராளமான அன்னதானம் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. ஆக ஆலயம் கதவு நிறைந்தேறி கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். அதே மாதிரி எல்லாம் பார்க்கறது ரொம்ப பெருமையாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த தருணத்தில் வருவதற்கான ஒரு வாய்ப்பினை வழங்கிய நல்ல உள்ளங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
கோட்டையின் மதில் காப்பது போல நம்மையும் நம் பள்ளிகளையும் பாதுகாப்பவர், எளிமையானவர், ஏற்றம் பல கண்டவர், ஊக்கம் தருவதில் உயர்ந்தவர், எம் முன்னாள் பள்ளி முதல்வரும் இந்நாள் பள்ளி தலைமை ஆலோசகருமான ஐயா திரு ரமேஷ் அவர்களை நிறைவுரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.
ஈரைந்து மாதம் என்னை சுமந்த என் தாய்க்கு தலைவணங்கி, ஐம்பது ஆண்டு காலம் என்னை வழிநடத்திய தமிழை வணங்கி, இந்த பதினைந்து ஆண்டு காலம் என் சுவாசம், சொல், செயல் அனைத்திலும் வழிநடத்தி கொண்டிருக்கும் ஞானகுரு திரு சக்தி அம்மா அவர்களின் பொற்பாதங்களில் என் வணக்கத்தை தெரிவித்து, இந்த பள்ளி, இந்த பள்ளியின் ஆசிரியர்கள் வழிநடத்துதல், அம்மாவின் ஆசீர்வாதம். காமராஜரை பற்றி எல்லாரும் பேசியாச்சு. ஆனால் இது போன்ற ஒரு தலைவர் இதுக்கு முன்னாடியும் கிடையாது, இதுக்கு அப்புறமும் கிடையாதுன்னு சிறப்பு விருந்தினர் சொல்கிறாரு. இந்த கூட்டத்தில் இருந்து நிறைய பேர் காமராஜர் கொள்கைகளை ஃபாலோ பண்ணணும். காமராஜரை நம்ம ஆக முடியாது. காமராஜர் கொள்கைகளை இவ்வளோ பேர் விஎல்எஸ்ஐ ஆன்மீகவாதியாக இருக்கணும். அம்மா வந்து இதெல்லாம் நமக்கு செய்கிறாங்க. அதாவது பதவின்றது தேவையில்லை, அது இல்லாமல் ஏழைகளுக்கு கல்வி. இப்போ நீங்கள் படிக்கிற இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இந்த மாதிரி ஒரு ஸ்கூலில் நம்ம படிக்கணும்னா இப்போ நீங்கள் கட்டுற ஃபீஸோட ரெண்டு மடங்கு மூணு மடங்கு ஜாஸ்தி கட்டணும். அந்த எல்லா ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் கொடுத்துருக்கிறது அம்மா. அதே மாதிரி மதிய உணவு திட்டம் மாதிரி காலையில் திட்டம் எல்லாமே இருக்குது நமக்கு. அம்மா பண்ண இந்த சர்வீஸ், இந்த வித்யா நேத்திரம் மூலியமாக ஆரம்பித்த பள்ளி இது. இதில் உயர்கல்விக்கு, that is higher secondary எஜுகேஷனுக்கு மேலே கிராஸ் பண்ணி போகிற டெர்ஷியரி ஹெல்ப் பண்ணுறாங்க. வேற நாட்டு நலன். இப்போ போன வாரம் நம்ம எல்லாரும் வனமோத்சவம் டே, அதாவது அந்த கிரீன் சக்தி மூலிமா செலிப்ரேட் பண்ணோம். மரக்கன்றுகள் கொடுக்கறது, அதை பராமரிக்கிறது, நடுறது, இதெல்லாம் வந்து அம்மாவோட திட்டங்கள்.
சிறப்பு விருந்தினராக வந்து விழாவை சிறப்பித்த முனைவர் உயர்திரு பொன் செல்வகுமார் ஐயா அவர்களுக்கு பள்ளியின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
வையகத்தில் வாழ்ந்து மறைந்தவர்கள் பல கோடி பேருண்டு. இம்மண்ணுலகில் மறைந்தும் வாழ்பவர்கள் ஒரு நூறு பேருண்டு. அப்படி வாழ்பவரில் சிறந்தவராய் ஒரு பேர் உண்டு. அம்மா சிவகாமியின் செல்வனாம், நம் தமிழ்நாட்டின் செல்வமாம், படிக்காத மேதை நம் பெருந்தலைவர் காமராஜராம்.
கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. தலைவனுக்கும் தலைவன் நம் காமராஜரே, முதல்வனுக்கும் முதல்வன் நம் காமராஜரே, ராஜனுக்கும் ராஜன் நம் காமராஜரே, அறிஞனுக்கும் அறிஞன் நம் காமராஜரே. எளியவர்க்கும் எளியவர், வலியவர்க்கும் வலியவர். கர்ம வீரரே, தர்மசீலரே, மக்கள் மனதில் வாழ்பவர் நம் காமராஜரே. மனிதநேயரே, கனிவான தோழரே, நாடு போற்றும் நல்லவர் நம் காமராஜரே. அவர் வாழ்வு என்பதே தமிழ்நாட்டுக்கானது. நல்ல எண்ணங்களால், நல்ல செய்கைகளால் அவர் ஆட்சி.